துணியை கட்டி மறைக்கும் பாஜக மாடல் அல்ல, இது வந்து திராவிட மாடல் அரசு அப்படின்னு தமது தொண்டர்களுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. மதுரையில பொதுக்குழு நடந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த பந்தல்குடி கால்வா வந்து அசிங்கமா இருக்கு, பல வருடமா அது தூர்வாராமலே கிடக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த மாவட்டத்துல கூட்டத்தை ஏற்பாடு பண்ணின திமுக நிர்வாகிகள் இல்ல அதிகாரிகள் அந்த இதை வந்து துணியை கட்டி மறைச்சிருக்கிறாங்க. எப்படி வந்து ட்ரம்ப் வர்றப்ப குஜராத்ல பாஜக அரசு வந்து வெள்ளை துணியை கட்டி குடிசைகளையும் சாக்கடைகளையும் மறைச்சாங்களோ, அதே மாதிரி போரிஸ் ஜான்சன் யூகேவினுடைய பிரைம் மினிஸ்டரா இருந்தப்ப ரெண்டு தடவை தொடர்ந்து குஜராத் அரசாங்கம், பாஜக அரசாங்கம் மோடியும் போனாரு அப்படிங்கிறதுக்காக மறைச்சாங்க. அதே மாதிரி டெல்லியிலையும் குடிசை வீடுகள் எல்லாத்தையும் துணியை கட்டி மறைச்சாங்க. சோ அது மாதிரி திமுகவும் பண்ணுது அப்படின்னு விமர்சனங்கள் வந்துச்சு. இந்த பந்தல்குடி கால்வாய அதிகாரிகள் வந்து துணியை வச்சு மறைக்கிறப்ப அதை கேள்விப்பட்டு அன்னைக்கு சாயங்காலமே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த பகுதிக்கு போய் உடனடியாக அந்த கால்வாயை தூர்வாரணும், இந்த துணியெல்லாம் கட்டி மறைக்கிற இதெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்க கூடாதுன்னு உத்தரவு கடுமையாக கண்டனம் தெரிவிச்சு உத்தரவு விட்டிருக்கிறாரு அதிகாரிகளுக்கு. சோ அதை நினைவு கூர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு தொண்டர்களுக்கு. நாங்க வந்து பாஜக மாடல் அரசு கிடையாது, திராவிட மாடல் அரசு, உடனே அதை சரி செய்வதற்கான முழு இதையும் வந்து விரட்டி விட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.